புகாரில் ஐயாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி அஞ்சாவது ஹதீஸ். என்ன ஹதீஸ்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா சொன்னாங்களாம், பொய் அனூது பில்லா, இதை இட்டு கட்டியவன் மீது அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாகட்டுமாக சொல்லி புகார்ல தான் இருக்குது. கண்டிப்பா இது இட்டு கட்டப்பட்ட செய்தி வச்சுப்புட்டு ஒரு பொம்பளையை கொண்டாந்து கடத்தி கொண்டாந்து வச்சிருக்கிறாங்க. அந்த பொம்பளையை பார்க்கறதுக்கு ரசூல் என்ன செஞ்சாங்க, போனாங்க. அது அந்த பொம்பளை பேர் உமைமான்னு ஒரு பேர். அப்ப வந்து உள்ள போன என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, ரசூல்லா கேட்கறாங்க, உன்னை எனக்கு கொடு.
புகாரியில் ஒரு ஹதீஸ் வருகிறது. புகாரியில் ஐயாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஐந்தாவது இலக்கம் அந்த ஹதீஸ். அந்த ஹதீஸில் வருகின்ற செய்தி என்னவோ, ஆனால் இப்பொழுது பரத்தப்பட்டிருக்கின்ற செய்தி என்னவோ, பரத்தப்பட்டிருக்கின்ற செய்தி என்ன தெரியுமா? முகநூலில் அந்த அறிஞர் மூலமாக, அந்த பேச்சாளர் மூலமாக அந்த ஹதீஸுக்கு சொல்லப்படுகின்ற செய்தி என்ன தெரியுமா? நன்றாக கவனியுங்கள். அவர் அந்த செய்தியை இட்டுக்கட்டது என்று சொல்கின்றார். அது அவருடைய பார்வை. குர்ஆன் ஹதீஸை வலா துதி மன் அக்ஃபல்னா கல்பஹு அன் திக்ரினா என்ற அந்த குர்ஆன் வசனத்துக்கு ஏற்ப, லா துசாஹிப் இல்லா முஃமினா என்ற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸுக்கு அமைவாக இந்த ஹதீஸை அந்த ஐயாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஐந்தாவது இலக்கத்தில் வந்திருக்கின்ற ஹதீஸினுடைய உண்மை தன்மையை புரிந்து கொள்ள அல்லாஹ்வுடைய நசீபு இல்லாததனால் ஏற்பட்ட விளைவு என்ன தெரியுமா? பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பெண்ணை கடத்தி வரச் சொல்கின்றார்களாம். அவர்கள் சொல்லுகின்ற செய்தி இது உண்மையான செய்தி அல்ல. முதலில் அவர்கள் சொல்லுகின்ற செய்தியை உங்களுக்கு சொல்ல வேண்டியிருக்கிறது. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பெண்ணை கடத்தி வரச் சொல்லி, கடத்தி அவர்களுடைய உத்தரவுக்கு ஏற்ப கடத்தி கொண்டு வரப்பட்டு, அது ஒரு ராணி வம்சத்தைச் சேர்ந்த ஒரு மகாராஜ குடும்பத்தைச் சேர்ந்தவள், பணக்காரி, பட்டம் பதவியில் உள்ள ஒரு பெண் கடத்தி கொண்டு வருவதற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். சொல்லப்பட்டு கடத்தியும் கொண்டு வந்து ஒரு இடத்தில் அந்த பெண்ணை அடைத்து வைக்கப்படுகின்றாள். ஒரு குடிசையில் அந்த பெண் அடைத்து வைக்கப்படுகின்றாள். இப்பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொஞ்சம் சஹாபாக்களை கூட்டிக் கொண்டு அந்த இடத்துக்கு செல்கின்றார்கள். அது ஒரு தோட்டம். அந்த தோட்டத்துக்கு அருகில் இன்னும் இரு தோட்டங்களும் பக்கத்து பக்கத்தில் உள்ளது. அது மதீனா முனவ்வராவிலிருந்து சற்று தொலை தூரத்தில் இருக்குகின்ற ஒரு இடம். அந்த தோட்டத்திற்கு செல்கின்ற பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட அழைத்து வந்த சஹாபாக்களை நீங்கள் எல்லாம் இங்கே இருந்து கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனிமையில் அந்த பெண் அடைக்கப்பட்டிருக்கின்ற, கடத்தி கொண்டு வரப்பட்டு அடைத்து மூடி வைக்கப்பட்டிருக்கின்ற அந்த பெண் இருக்குகின்ற அந்த குடிசைக்குள் நுழைகின்றார்கள். நுழைந்து அந்த பெண்ணிடம் சொல்கின்றார்கள், நீ எனக்கு உன்னை நன்கொடையாக கொடுத்து விடு, நீ எனக்கு உன்னை நன்கொடையாக கொடுத்து விடு, அதாவது உன்னை எனக்கு மனைவியாக கொடுத்து விடு, மனைவியாக ஆகுவதற்கு நீ எனக்கு சம்மதத்தை தெரிவித்து விடு என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பெண்ணிடம் சொல்ல, அந்த பெண் சொல்லுவாள், ஒரு ராஜ பரம்பரையில் உள்ள ஒரு பெண் கேவலமான அசிங்கமான எந்த பதவியும் இல்லாத ஒருவருக்கு நன்கொடையாக கொடுப்பதா என்று அந்த பெண் சொல்லுவாள். இதை கேட்ட பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பெண்ணை தண்டிப்பதற்காக வேண்டியோ என்னமோ தன்னுடைய இஷ்டத்துக்கு கட்டுப்படாத பெண்ணை வலுக்கட்டாயமாக ஆக்கலாம் என்று அவர்கள் கருதுகின்றார்களோ தெரியவில்லை. அந்த மாதிரி ஒரு நிலையில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய கையை உசத்துகின்றார்கள். ஏன்? அடிப்பதற்காக, தண்டிப்பதற்காக, தன்னுடைய கோரிக்கைக்கு கோரிக்கையை ஏற்க மறுத்த காரணத்தினால் என்று அடிக்க முற்படுகின்றார்கள். அந்த பெண் அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேட, பிறகு அந்த பெண் அப்படி சொன்ன காரணத்திற்காக வேண்டி உரிய இடத்துக்கு அந்த பெண் அனுப்பி வைக்கப்படுவாள் என்றதொரு செய்தி புகாரியில் ஐயாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஐந்தாவது இலக்கத்தில் பதிவாகுவதாக சொல்லி இப்படி ஒரு கதையை ஏற்படுத்தி, இந்த கதைக்கு தமிழுலகத்தில் கூட தமிழகம், இந்தியாவுடைய தமிழகம் உட்பட பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கேவலப்படுத்துவதற்கு வழி அமைத்து விட்டது. புரிந்திருப்பீர்கள் தானே விஷயத்தை? இவர் பெண் மோகம் கொண்டவர், பெண்ணின் மீது ஆபாசம் அதிகமாக கொண்டவர் என்ற பெண் மீது பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தவறாக சித்தி சித்தரிக்குகின்ற, பிழையாக போதனை செய்கின்ற ஒரு வழிவகைகளை முஸ்லிம்கள் அல்லாதவர்கள் மேற்கொண்டிருக்கின்றார்கள். இப்பொழுது இந்த முஸ்லிம் அல்லாதவர்கள், மாற்று மத சகோதரர்கள் இப்படியான ஒரு தகவலை இந்த நபிமொழிக்கு சொல்லுகின்ற சந்தர்ப்பத்தில் முஸ்லிம் அறிஞன் என்று சொல்லுகின்ற பெயர் குறிப்பிட விரும்பாத அந்த பேச்சாளர், இது நபிமொழி அல்ல, இது மௌலு, இது இட்டுக்கட்டப்பட்ட செய்தி, பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக இது பெருமானாரோடு சம்பந்தப்பட்ட செய்தியாக இருப்பதற்கு இருக்க முடியாது, இருக்கக்கூடாது. பெருமானாருக்கு இழுக்கு ஏற்படுத்தப்படுகின்ற, பெருமானாரை தப்பு தவறாக புரிந்து கொள்வதற்கு வழிவகுக்குகின்ற ஒரு செய்தி புகாரியில் பதிவாகி இருக்கிறதே, அது எப்படி புகாரியில் பதிவாகி இருக்க முடியும் என்றதொரு வேஷத்தை அவர் வெளிப்படுத்தி, ஒரு ஒரு அப்படி ஒரு கணிப்பீட்டை அவராக தோற்றுவித்து, இது புகாரியில் இருந்தாலும் சரிதான், இது புகாரியில் உள்ள ஹதீஸாக ஆக முடியாது, புகாரியில் இருக்கிறது தான், ஆனால் இது ஹதீஸாக இருக்க முடியாது, இது விட்டுக்கட்டப்பட்ட செய்தி, இது பிழையான செய்தி, பிழையான விட்டுக்கட்டப்பட்ட செய்தி ஒன்று புகாரியில் ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டு விட்டது என்று அவர் பேச வருகிறார். இரண்டுமே தவறுதான். புகாரியில் பதிவான இந்த தகவலை மறுப்பதும் பிழைதான். புகாரியில் பதிவாயிருப்பதாக இருக்குகின்ற இந்த நபிமொழிக்கு சொல்லப்படுகின்ற விளக்கமும் பிழைதான். இரண்டுமே பிழைதான். முஸ்லிம்கள் முஸ்லிம் அறிஞன் என்று சொல்கின்ற அவருடைய குற்றச்சாட்டும் பிழைதான். இது ஹதீஸ் அல்ல, இது புகாரியில் பதிவாக இருந்தாலும் சரிதான், இது ஹதீஸ் அல்ல என்று மறுப்பதும் பிழைதான். அந்த ஹதீஸுக்கு பிழையான வியாக்கியானம் கொடுக்குகின்ற மாற்று மதத்தவர்களுடைய பிரச்சாரமும் பிழைதான். இரண்டும் பிழைதான். இரண்டையும் அங்கீகரிக்க முடியாது. மாற்று மதத்தவர்களுக்கு சொல்கின்ற விளக்கம் ஒரு பக்கம் இருக்க, இது மௌலூ ஆன புகாரியில் புகாரியில் ஹதீஸ் அல்லாத ஒன்று பதிவாகி விட்டதே என்று சொல்வது எவ்வளவு பெரிய மகா தவறு தெரியுமா? அதனுடைய பின் விளைவு என்ன தெரியுமா? புகாரியில் உள்ள நபிமொழிகள் எல்லாம் முஸ்லிம்களை பொறுத்த வகையில் மிக நம்பகரமான ஒரு கிதாபு, நம்பகரமான ஒரு புத்தகம், நம்பகரமான ஒரு நூல். குர்ஆனுக்கு அடுத்த கட்டமாக, குர்ஆனுக்கு அடுத்தபடியில் இரண்டாம் அந்தஸ்தில் இந்த உலகத்திலே ஒரு நம்பகரமான ஒரு புத்தகம் இருக்கும் என்றால் அது புகாரி ஹதீஸ் கிரந்தம் தான் என்று உலக இஸ்லாமிய அறிஞர்கள் ஆண்டாண்டு காலமாக சொல்லி வந்த அந்த பிரச்சாரத்தை பிழை காண்பது இந்த இவருடைய இந்த நபருடைய குற்றச்சாட்டாக அமையும். முஸ்லிம்கள் எல்லாம் இஸ்லாமியர்கள் எல்லாம் ஒரு நபிமொழி அல்லாத ஒரு செய்தியை புகாரியில் இருக்கிறது என்பதற்காக ஏற்றுக்கொண்டு இவர்கள் அதை நம்பிக்கொண்டிருக்கின்றார்களே என்று உலக முஸ்லிம்களை, உலக இஸ்லாமியர்களை குற்றம் குறை காண்பது இவருடைய கண்ணோட்டமாக இருக்கிறது. நம்முடைய கடந்த கால முஸ்லிம்கள் பிழை செய்து விட்டார்கள் என்ற பின்னணியை கொண்டதாக இவருடைய குரல் அமைந்து கொண்டிருக்கிறது. தப்பு சகோதரர்களே, இது அல்லாஹுடைய குர்ஆனை புரிந்து கொள்ள முடியாதவர்களாக இருக்குகின்றவர்களுடைய தகவல். கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸ்களுடைய உண்மை தன்மையை சரிவர புரிந்து கொள்வதற்குரிய வசதி வாய்ப்பு நசீபு கெட்டவர்களுக்கு உள்ள தன்மைகள் என்பதனை இவர்கள் இப்படியான இந்த மாதிரியான பிரச்சாரம் செய்கின்றவர்கள் புகாரியில் உள்ள சஹீஹான நம்பகரமான ஹதீஸை அது ஹதீஸ் இல்லை என்று மறுப்பது தஜ்ஜால்களுடைய அந்த பொய்யான தஜ்ஜால்கள் வருவார்கள் என்று சொல்லி இருக்கின்றார்களே பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அந்த பொய்யான தஜ்ஜால்களுள் ஒருவனுடைய கூற்றாகத்தான் இது இருக்க முடியும். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நபிமொழி கிரந்தமாகிய புகாரியில் வருவாய் வந்திருக்கின்ற எந்த ஒரு ஹதீஸும் அது இட்டுக்கட்டப்பட்ட செய்தியாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லாத செய்தி ஒன்று அவர்கள் பேரில் புனைக்கப்பட்டதாக சொல்வது என்பது அது முஸ்லிம்களுடைய தன்மை அல்ல, அது முஃமின்களுடைய தன்மை அல்ல, அது அல் குர்ஆனையும் அல் ஹதீஸையும் சரியாக சரிவர புரிந்தவர்களுடைய பண்பாடு அல்ல என்பதனை நாங்கள் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். அப்படி என்றால் அந்த ஹதீஸினுடைய தலைப்பு என்ன, அந்த ஹதீஸ் சொல்ல வருகின்ற செய்தி என்ன என்று பார்க்க வேண்டும் என்றால் முஃமின்களிடம் கேட்க வேண்டும், விசுவாசிகளிடம் கேட்க வேண்டும். அது இப்படி இவர்கள் சொல்கின்ற செய்தி என்ன அந்த ஹதீஸுக்கு என்று பார்க்கின்ற பொழுது ஐயாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி மூன்று ஐயாயிரத்தி ஐநூ ஐயாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி நான்கு ஐம்பத்தி ஆறு போன்ற அந்த ஹதீஸுக்கு எந்த ஹதீஸை குற்றம் சாட்டுவதற்கு முனைக்கப்படுகிறதோ, எந்த ஹதீஸை பிழை என்று சொல்வதற்கு இங்கே திட்டமிடப்படுகிறதோ அந்த ஹதீஸுக்கு முந்தின பிந்தின ஹதீஸ் அல்லது அந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கின்ற தலைப்புகளை பார்க்கின்ற பொழுது அது கிதாபு தலாக், தலாக் சம்பந்தப்பட்ட செய்தி, திருமணம் முடித்த ஒரு பெண்ணை விவாகரத்து கொடுப்பது சம்பந்தப்பட்ட செய்தி அது. அப்படி என்றால் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த பெண்ணை சந்திப்பதற்காக சென்றார்களோ அந்த பெண் தலாக் சொல்லப்படுவதற்கு தகுதியான பெண் என்பது தலைப்பு சொல்கிறது. அது மட்டும் இல்லாமல் அந்த முன்னுக்குள்ள பின்னுக்குள்ள ஹதீஸை பார்க்குகின்ற பொழுது அந்த பெண் வேறு யாரும் அல்ல, பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மனைவிமார்களில் ஒருவர். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மனைவிமார்களில் ஒருவர் தான் உமைமா பின்த் ஜுஹைனா அல்லது அந்த உமைமா பின்த் என்று தொடங்குகின்ற அது அரச குடும்பத்தை அரச பரம்பரையை சேர்ந்து சேர்ந்த அந்த பெண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமணம் முடித்திருப்பார்கள். ஆனால் அவர்களோடு தாம்பத்திய வாழ்க்கையில் ஈடுபட்டிருக்க மாட்டார்கள். அதனால் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பெண்ணை தலாக் சொல்லுவார்கள், விவாகரத்து வழங்குவார்கள் அந்த பெண்ணை. அந்த பெண்ணையோ சம்பந்தப்பட்ட ஹதீஸ் தான் இங்கே புகாரியில் ஐயாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஐந்து, ஐம்பத்தி மூன்று, ஐம்பத்தி ஆறு போன்ற நபிமொழி கிரந்தங்களில் பதிவாக இருக்க எப்படி திசை திருப்பப்படுகின்றது என்று பாருங்கள். கடத்தி கொண்டு வரப்பட்ட பெண்ணாம், தனிமையில் அடைத்து வைக்கப்பட்ட பெண்ணாம். அந்த பெண்ணை பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடைந்து கொள்ள வேண்டும் என்று விரும்பினார்களாம். அதற்கென்று தன்னுடைய கருத்தை தெரிவித்த பொழுது அந்த பெண் மறுத்தாளாம். மறுத்த பொழுது பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பெண்ணை தண்டிப்பதற்பது போன்ற நடவடிக்கையில் ஈடுபட்டார்களாம் என்று பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது அபாண்டமான ஒரு பொய்யை மாற்று மதத்தினர் சுமத்துவதற்கு முற்படுகிறார்கள். அப்படி மாற்று மதத்தவர்கள் சுமத்துவ முற்படுகின்ற பொழுது அந்த ஹதீஸுடைய உண்மைத்தன்மையை புரிந்து கொள்வதற்குரிய நசீப் இல்லாததனால் அது ஹதீஸ் அல்ல, அது ஹதீஸாக இருக்க முடியாது என்று ஒரு முஸ்லிம் சொல்லுவானாக இருந்தால், ஒரு முஸ்லிமின் மூலமாக, ஒரு முஸ்லிம் எழுத்தாளன், ஒரு முஸ்லிம் பேச்சாளன் மூலமாக இப்படியான அசிங்கமான கருத்துக்கள் வெளியாகமாக இருந்தால் அது நிச்சயமாக அல்லாஹ்வினுடைய கோபத்தை சம்பாதித்துக் கொள்கின்ற ஒரு செயலாக, அல்லாஹ்வுடைய சாபத்துக்குள்ளான செய்தியாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பிழையாக புரிந்து கொள்வதற்கு வழிவகைக்குகின்ற வழிவகுக்கின்ற செய்தியாக அமையும் என்பதனை நாங்கள் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம்.